என்ன குக்கர் சின்னதாக இருக்குது?
ரெண்டு பேர்த்துக்கு பத்தாதா?
ம்.
ஆ, இதே எவ்வளோ சாப்பாடு ஆகும்? இந்த இதுனா ஒரு முக்கால் டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன், 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன்.
என்னென்ன இருக்குது?
வெங்காயம், இது கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், கடுகு போட்டிருக்கிறேன், வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை போட்டு வணக்கிடுறேன்.
ம். ம். ம்.
இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கிறேன்.
இது போடல?
என்னது?
மிளகா எதுவும் போடலையா?
இரு போடுறேன்.
என்ன மிளகா? காஞ்ச மிளகாவா?
காஞ்ச மிளகாய் இது மிக்சியில் போடுவேன்.
மிக்சிலையா?
ஜீரக மிளகை நுணுக்கிறேன்ல, அப்போ இவ்வளோ போட்டுக்கணும்.
ம். ம்.
ஒரு ஸ்பூன் மிளகு, இதுனா ஒரு ஸ்பூன் ஜீரகம்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அவ்வளோதான்.
ம். ம்.
மிளகு போதும்.
ம். பெரிய கிளாஸில் போடணுன்னா கொஞ்சம் நிறையா போட்டா?
கொஞ்சம் இவ்வளோ போடுற காரத்துக்கு தகுந்த மாதிரி தானே. நான் சின்ன டம்ளரில் போட்டிருக்காங்கனால இவ்வளோ கம்மியாக போடுறேன். சீரக மிளகு அங்கே பாரு, சீரகம் இவ்வளோ,
ம்.
சீரகம் இவ்வளோ போட்டுக்கோ. மிளகு பாதி, சீரகம் ஃபுல்லாக இருக்கணும், மிளகு அதில் பாதி இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
2 காஞ்ச மிளகா.
நான் அதில் பெரிய கிளாஸ் 2 கிளாஸ் போடுவேன்.
அது இது நீ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு போட்டுக்கோ. சீரகம் மிளகு நுணுக்கி போடுற, அவ்வளோதான். இப்போ இது மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுறோம். சும்மா இதுதான், அவ்வளோதான்.
ம்.
நைஸாக இருக்கக்கூடாது. இது வெங்காயம் பூண்டு இதாகிடுச்சா, வணங்கிடுச்சா?
ம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சா? கொஞ்சம் கல் போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். இந்த இவ்வளோ கொஞ்சோண்டு இந்த வெங்காயம் இது ஆகிறதுக்கு
ம். ம்.
ஈஸியான வேலை தான். நம்ம என்ன இந்த இது லாஸ்ட் இது வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சிடுறோமா, இந்த ஜீரக மிளகு போடுறோம், பருப்பு போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
ம். இது அரிசி பருப்பா?
மற்றபடி
தண்ணி எவ்வளோ வைக்கணும்?
தண்ணியை 1க்கு 2 தான் குக்கரில்.
அவ்வளோதானா? அரிசி எவ்வளோ வைக்கிறோமோ அவ்வளோ தண்ணி.
இப்போ நீ சாப்பாடுக்கு எப்படி வைக்கிற, ஒரு டம்ளர் அரிசி நான் 2 டம்ளர் தண்ணி வைக்கிறேன்ல, அதே மாதிரி தான்.
ம்.
இப்போ இது 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன் நான், 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன், ஒரு 3/4 டம்ளர் பருப்பு போட்டிருக்கிறேன், இதுனா 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், மொத்தம் 5 டம்ளர் ஊற்றிருக்கிறேன்.
ம். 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 பருப்புக்கு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவா?
பருப்பு அதை ஊற வச்சுருக்கோமல்ல, பருப்பு அரிசி ஊற வச்சுருக்கோமல்ல, போதும்.
ம். மஞ்சத்தூளா?
ம்
மிளகாத்தூள் கூட போடணுமா?
இந்த மிளகா போட்டிருக்கிறோமல்ல, மிளகா வந்து அந்த இதில் போட்டிருக்கோமல்ல அரைக்கிறதுல, அது போதும்.
தூள் எதுவும் இல்லை. ம்.
நீ உனக்கு வேணும்னா இன்னொரு 2 மிளகா சேர்த்து காய போதும். இப்போ தக்காளி நல்லா இதாகிடுச்சா? இப்போ வந்து சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள்.
சாம்பார் தூளா?
நான் வந்து சக்தி சாம்பார் தூள் போடுறேன், அது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், இந்த இவ்வளோ மஞ்சத்தூள்,
ம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இது ஊற்றிக்க வேண்டியது தான்.
அரிசி பருப்பா?
அது ஊற வச்சிருக்கிற அரிசியும் பருப்பு எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியது.
ம்.
ஆச்சா? இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாரு, அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்ம இது நுணுக்கி வச்சுருக்கோம்ல சீரகம் மிளகு, அதை போட்டுக்கலாம்.
ம். அவ்வளோதானா?
உப்பு போடணும். உப்பு தேவையான உப்பு, அவ்வளோதான். இது உப்பு காரம் பார்த்துக்கிட்டு
ம்.
இதுனா மூடி போட வேண்டியது தான். அவ்வளோதான். அரிசி பருப்பு சாதம்.